வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தென் மாவட்டங்களில் மிக கடுமையான மழை பொழிவை நம்ம வந்து பார்க்க முடியுது. குறிப்பா திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி இந்த நான்கு மாவட்டங்கள்ல நேத்தெல்லாம் செம மழைங்க. இதுல கரெக்டாக புள்ளி விவரத்தோட சொல்லணும் அப்படின்னா, இந்த நான்கு மாவட்டங்கள்ல முப்பத்தி ஒன்பது பகுதிகளில் அதி கனமழை பெஞ்சிருக்கு. நேத்து முப்பத்தி மூணு பகுதிகளில் மிக கனமழை வந்து பெஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு பாளையங்கோட்டையில மிக அதிகமான மழை நேற்று வந்து பதிவாயிருக்கு. அதுலேயும் காயல்பட்டினம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எவ்வளவு சென்டிமீட்டர் மழை தெரியுமா? தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தென் மாவட்டங்கள்ல பல பகுதிகளில் தண்ணீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுது. பல வீடுகளுக்குள்ள தண்ணீர் வந்து புகுந்திருக்கு. ஆறு, தாமிரபரணி ஆறெல்லாம் ஸோ ஃபுல் ஃபோர்ஸில் வந்து போகிறத பார்க்க முடியுது. அதனால இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருங்க. தமிழக அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அவசர கால நம்பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து எப்போதுமே தயாராக வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக கால் பண்ணி உதவிகளை கேளுங்க அப்படிங்கிறத தாழ்மையான வேண்டுகோளாக தெரிவிச்சுக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வானிலை ஆய்வு மையம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்புனா, இப்போ நீங்கள் இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்களா, இந்த புகைப்படத்தில் ரெட் கலரில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை வந்து இந்த நான்கு மாவட்டங்களில் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆரஞ்சு கலர்ல இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாவட்டங்கள்ல பன்னிரெண்டுல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு ஏழுல இருந்து பதினோரு சென்டிமீட்டர் மழை பெய்வதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னும், பிறகு கிரீன் கலர்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்வதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதே தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த நான்கு மாவட்டங்கள்ல இன்னைக்கும் கனமழை இருக்கு, அதி கனமழை இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால பொதுமக்கள் சேஃப்டியா இருங்க அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். தமிழக அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை ப்ராப்பரா வந்து எடுக்கணும், போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை தேவை அப்படிங்கிறது மக்களுடைய வேண்டுகோள். இப்ப ஒரு கிண்டலுக்காக பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சேகர் பாபு அவர்கள் ஸ்டாலின் அவர்களை ஏரி காத்த ராமர் மாதிரி சென்னையை காத்த ராமர் வந்து ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இருந்தாரு. ஆனா சென்னை வெள்ளத்துல ஏகப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப சென்னையை காத்த ராமர் வந்து இப்ப தென் மாவட்டங்களுக்கு போலையா, விரைந்து செல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்ப வந்து கேள்விகளை வந்து எழுப்பிக்கிருக்காங்க. மேலும் இன்னொரு விமர்சனம் என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, கனமழை தென் மாவட்டங்களில் பெய்யுது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக எல்லா அமைச்சர்களும் தென் மாவட்டங்களுக்கு போய் ஆய்வு பணிகளை வந்து மேற்கொண்டு நிவாரண பணிகள் உடனடியாக கிடைப்பதற்கு ஸோ ஸ்டார்ட் பண்ணணும், புஷ் பண்ணணும். அதை விட்டுட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்திய அலையன்ஸுடைய ஆலோசனை கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது நடக்க போகுது, அதில் பங்கேற்பதற்காக பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக இப்போ வந்து ஊருக்கு வந்து கிளம்ப போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த விவகாரம் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் சென்னையில் மழை வெள்ளம், சென்னையில் மழை பெஞ்சதுல கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா பொதுமக்கள். அதில் ஒன் ஆஃப் the reason, அதற்கு காரணங்கள்ல மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கரணை சதுப்பு நில காடுகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அதனுடைய அளவு, பரப்பளவு எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? ஐயாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் அளவுக்கு பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வந்து இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு ரிப்போர்ட்டு படி அறநூறு ஹெக்டேரா வந்து அது வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி கிட்டத்தட்ட ஐநூறு ஹெக்டேர் தான் இருக்கு. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரத்தி ஐநூறு ஹெக்டேரா இருந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இப்போ வெறும் ஐநூறு ஹெக்டேராக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ இதன் பின்னணியில யார் அதெல்லாம் ஆக்கிரமிப்பு செஞ்சது? கவர்மெண்ட் ஏன் முறையாக நடவடிக்கை எடுக்கல? ஒருவேளை அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எந்த ஒரு ஆக்கிரமிப்பும் இல்லாமல் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஊருக்குள்ள வந்து தண்ணீர் வந்திருக்காது. அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் மழைநீரை வந்து கட்டுப்படுத்தி இருக்கும். ஓகே, ஊருக்குள்ள தண்ணீர் வராமல் அது வந்து தடுத்திருக்கும். ஸோ இதெல்லாம் ஒன் ஆஃப் the ரீசன்ஸாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ இனிமேலாவது இருக்கக்கூடிய அந்த ஐநூறு ஹெக்டேர் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளவுதான் இருக்குது சதுப்பு நிலம், அதையாவது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும், தமிழக அரசாங்கம் அதற்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது மக்கள் சார்பாக ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த நான்கு மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத்தை நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. வேளச்சேரியில் தொடங்கி வச்சிருக்காரு. இதை தொடங்கி வச்சுட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, மொத்தம் இந்த நான்கு மாவட்டங்களில் இருபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்குவதற்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒதுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவுக்கு பின்னணியில தான் பெரிய ஒரு பஞ்சாயத்து வந்து நடந்துட்டு இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மத்திய அரசாங்கம் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வந்து மறந்துட்டாரு. இதுவரைக்கும் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. அதுல கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா எஸ்டிஆர்எஃப் இருக்குல்ல, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு, ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய். அதில் மத்திய அரசாங்கத்துடைய பங்களிப்பு எழுபத்தி ஐந்து சதவீதம், தொள்ளாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டாக வந்து கொடுத்திருக்காங்க. மேலும் நேஷனல் டிசாஸ்டர் மிட்டிகேஷன் ஃபண்டாக ஐநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் வந்து வழங்கியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அதுல ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்துடைய ஃபண்டு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதுக்காக வந்து மறைக்கிறாரு அப்படின்னு பாஜகவினர் கேள்விகள் எழுப்ப இப்ப பாஜக திமுக இடையே இந்த டாபிக்ல பெரிய ஒரு டிபேட் நடக்குது. பாமகவுடைய முக்கியமான தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காருங்க. என்ன பாயிண்ட் சொல்லியிருக்காரு அப்படின்னா, சரி, ஆறாயிரம் ரூபாயை தமிழ்நாடு கவர்மெண்ட் நிவாரணமாக இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காருல்ல, இந்த ஆறாயிரம் ரூபாய் வந்து கரெக்டாக அந்தந்த ஃபேமிலிக்கு வந்து போகணும், அந்த ஃபேமிலியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் ஒரு ஆறுதல் வந்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த நான்கு மாவட்டங்களில் டாஸ்மாக அடுத்த ஒரு வாரம் வந்து மூடுங்க. அப்படி மூடலை அப்படின்னா நீங்கள் கொடுத்த அந்த நிவாரணத் தொகை மறுபடியும் டாஸ்மாக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. வேலிடான நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியான ஒரு பதிவு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேரளா இருக்கு பார்த்தீங்களா? கேரளாவில் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களுடைய கார் வந்து போய்க்கிருந்திருக்கு. அப்ப சாலையுடைய ஒரு பக்கம் நின்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் கருப்பு கொடி வந்து காட்டியிருக்காங்க. உடனே அந்த காரில் இருந்து பினராயி விஜயன் அவர்களுடைய பாதுகாவலர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பாதுகாப்பு படையை சேர்ந்தவர்கள், அவங்க லத்தியை எடுத்துக்கிட்டு போட்டு அடி அடி நடிச்சிருக்காங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களை. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ இதில் பாஜக என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டில் கவர்னர் ரவி அவர்களாக இருக்கட்டும், இல்லை பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தரும்போது திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சி கருப்பு கொடி வந்து காட்டுவாங்கல்ல, கருப்பு கொடி காட்டிட்டு ஜனநாயக ரீதியான போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பதிவு போட்டுக்கு இருப்பாங்க. கேரளாவில் நீங்க ஆட்சி செய்யக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி செய்யக்கூடிய அந்த பகுதியில் அதே கருப்பு கொடியை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் வந்து காட்டியிருக்காங்க. அதுக்கு இப்படியா போட்டு அடிக்கிறது, தமிழ்நாட்டில் ஒரு மாதிரியும் கேரளாவில் ஒரு மாதிரியும் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக ஒரு கிண்டல் வந்து பண்ணிக்கிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு பெரிய கூத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் ரெண்டுமே இந்தி கூட்டணியில் இருக்காங்க. பாஜகவுக்கு எதிராக நாங்கள் ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைச்சிருக்கோம், அது பேர் இந்தி அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த இந்தி அலையன்ஸ்ல கம்யூனிஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க. அப்ப ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை கம்யூனிஸ்ட் கட்சி போட்டு அடி அடி நடிச்சிருக்கு. நேற்று கேரளாவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஓகே, தேர்தலுக்கு முன்னாடியே இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு குழப்பங்கள் இந்தி கூட்டணிக்குள்ள இருக்கு. அப்ப தேர்தலுக்கு பிறகு நிலைமை என்னாகுமோ அப்படிங்கிறதான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.